வணக்கம், நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். நம்ம வயலில் தான் வாழை விட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு மதியானம் ஒரு 3:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். அப்படியே வாழை விட்டு தாங்கன்னு சொன்னதும் டீ வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பக்கத்து வயலில் சேனைக்கிழங்கு பயிரிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ மதியானத்துக்கு மேலே தான் ஆள் கிடச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாங்க அதையும் அப்படியே பார்க்கலாம். இந்த வீடியோவில் அதை தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனக்கிழங்கு எப்படி பயிரிடுதோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதையும் பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நம்ம சொல்லியிருப்போம். இது யதார்த்தமாக வந்த பாதையில் அப்படியே நம்ம பக்கத்து வய நண்பர் வாங்க நம்ம வயலில் கிழங்கு போடுறதை எடுப்போம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுக்கலாம்னு கூப்பிட்டாரு.
2 அடி அடிச்சா சரியா இருக்கும்.
அப்படியே வீடியோ எடுப்போமேன்னு வந்துட்டோம்.
அவன் தனியாக வரேன், டீயோட வரட்டு. அதான். ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம கிழங்கு வைக்க பைய விடுதா தான். அதான் மழை பக்கத்தில் நமக்கு இப்போ மழை பெய்யாட்டாலும் உலகம் நல்லா இருக்கும்ல.
கிடக்கும். அதுக்கு நம்ம தான் எப்போ
அதான் இதுக்கு நமக்கு தான் பதம் கேட்டால் ஒன்றும்.
காயே சேத
அது சேம்பு என்னைக்கு பண்ணும்?
நானே போடுறேன்.
அது லேசா வடக்க தான் ஊற்றாங்க எடுத்துட்டேன். அந்த தடத்தம் திறந்தா தோண்டி பண்ணும். வேற வேலை அது நாளைக்கு எப்படி எங்கள் அப்பா நிற்கும்.
இந்தியா தான் சொல்லிருந்தா தண்ணியெல்லாம் ரொம்ப விட மாட்டாங்க.
அது எங்கள் டாக்கிய. ஆ சரி.
மொட்டா முளைச்சிடணும் ஐயா.
ஆமாம்.
தண்ணி மொத்தம் கொஞ்சம் கிடக்கு.
ம்
போட்டா முளைச்சு.
ம்.
நேற்று முதல் உள்ள கம்பெல்லாம் கரெக்ட்.
ஏன்
கரெக்டாக வெட்டி விடுங்க. 6 அடி வச்சா 2 பேரும் இருக்கு. 5 அடி தான் கணக்கு ஜானக்கியது. 5 அடி 6 அடி 4 2 வரையும் இருக்கு.
ம் நான் நல்லா இருக்கேன்.
வாங்க மகனே, எத்தனை நாளாவது?
9 நாள் ஆகுது. ஆமாம், ஆப்ரேஷன்.
அப்புறமா.
இவ்வளோ நேரம் கழிச்சா வரையோ வயக்காரரு. ஓ தாத்தா, என்ன கால்ட்டு மிக்கியா நீங்கள் தான் கூட விவசாயி கையிட்டு உட்காந்து பைய முடியலாம். கொஞ்சம் கட்டி விழுந்துட்டு வய அன்றைக்கி ரொட்டேட் அடிச்சும் பூவாக இருந்துச்சு. ஆமாம் ஆமாம், சாணி வரும்.
சரி, அது ஒன்றும் சாயங்காலம் போடுங்க. சாயங்காலம் நல்லா இருக்கும் மாப்பிள்ளை, நீட்டாக இருக்கும்.
வாங்க ஏட்டியா, வாங்க டீ குடிங்க.
உண்டான வேலையை பார்க்க முடியல, செவுள் கண்ணி கொடுத்தியா? ஆமா, கண்ணாப்பா போறாம்ல, கண்ணாப்பா வெட்டி. ஏ வாங்க டீ குடிக்காங்க.
காட்டுங்க பட்டண்ண பயிர் சாப்பிடுங்க
நான் பார்த்தேன்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏன்னா நான் ஸ்நாக்ஸ் சாப்பிட மாட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க.
வீடியோ ஏன் உலகில் எவ்வளோ போய்கிட்டு இருக்கு நம்ம வீடியோ.
உலகளவாக போய்கிட்டு இருக்கு.
ஏப்பா வா, ஏப்பா பார்சல் எடுத்து கொடுப்பா வாப்பா.
என்ன கலப்பு கலப்பு.
கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கு.